எங்கள் Bella கிழங்கு கழுவி காய வச்சுருக்கா, அழுங்காமல் எடுத்துக்கிட்டு வந்து லவிட்டிக்கிட்டு போய் சாப்பிட்றா. நாங்கள் சொல்ல கேட்டு ரோசம் வந்து கீழே போட்டு படுத்துருக்கா பாருங்க. எப்படி Bella கிழங்கு எடுத்துகிட்டு வந்துட்டியா? கேரட்டு இப்போ தான் முட்டை சாப்பிட்டா ஏன் சாமி அதுக்குள்ளே பசிக்குதா? பசிக்குதா? முட்டை சாப்பிட்டேன் அதுக்குள்ளே பசிக்குதாடி? எப்படி போய் எடுத்து வந்த தெரியாமல் கேரட்டு? தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை பார்த்தியா எவ்வளோ பெரிய கேரட்டை தூக்கிட்டு வந்திருக்கா? ஆ ஐயோ இந்தா கேரட்டு கேரட்டு கேரட்டு. இங்கே பாருங்க, கேரட்டை போய் தெரியாமல் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்றா. ம் இப்போ முட்டை அவிச்சு சுரண்டி கொடுத்தது, தின்னு போட்டு அப்பளம் அரை கேரட்டு போட்டேன், திம்பால என்னமோன்னு அதை சாப்பிட்டா. அப்புறம் முட்டையை எடுத்து உடச்சி எல்லாம் இது பண்ணி கொடுத்து அவிச்ச முட்டை அதை சாப்பிட்டா. இப்போ எப்படி போய் தெரியாமல் கழுவி காய வச்சுருக்கா, போய் எடுத்துன்ட்டா. சோஃபா மேலே வச்சுருக்கா. குட்டி புள்ள, திருட்டு புள்ள. இங்கே பாரு, பெட்டு மேலே வச்சு என் பெட்டையில் நார் வைக்காதடி. வாடி வெளியே கொண்டு வாடி போகலாம். பாப்பு Bella வா போகலாம், வெளியே போகலாம் வா. ஆ கீழே இறங்கு, கீழே இறங்கு.